அன்பானவர்களே, இன்னைக்கு குடினால நிறைய குடும்பங்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறது நமக்கு நல்லா தெரியும். நம்ம எல்லாரும் அதுக்காக அதிகமா பாரப்படுறோம். வர்ற இளம் தலைமுறையினர் கூட, வாலிபர்கள் கூட குடிக்க அடிமையா இருக்கிறாங்க. நம்ம எல்லாருக்கும் என்ன எண்ணம் அப்படின்னா, இந்த ஒயின் ஷாப், மது கடைகள் எல்லாமே மூடப்பட்டா எவ்வளவு நல்லா இருக்கும், அப்போ குடிக்கிறவங்க எல்லாரும் நிறுத்திடுவாங்களே அப்படின்ற ஒரு எண்ணம் நமக்கு. இதுக்காக நம்ம குழுவாகவோ தனியாகவோ ஜெபிக்கிறோம், பெரிய கூட்டங்களுக்கு போய் நம்ம ஜெபிக்கிறோம். ஆனா எந்த மாற்றமுமே வரல. ஏன்? ஒரு சின்ன சம்பவம் உங்களுக்கு நான் சொல்றேன், கேளுங்க. ஒரு கிராமத்துல ஒருத்தர் ஆஹ் குடிக்கிறதுக்காக எங்கேயாவது மதுபானம் கிடைக்குமான்னு சொல்லி அங்க தேடிட்டு இருந்தார். அவர் எல்லா இடமும் தேடியும் அவருக்கு குடிக்கிறதுக்கு அங்க எதுவுமே கிடைக்கல. அப்போ ஒருத்தர்கிட்ட போய் விசாரிக்கிறாரு, இங்க ஏன் எனக்கு இந்த ஒயின் ரிலேட்டட் காரியங்கள் கிடைக்கல, ஏன் மதுபானம் எனக்கு கிடைக்கல அப்படின்னு கேட்கும்போது ஒரு நபர் சொன்னாரு, நூறு வருடங்களுக்கு முன்பாக ஜான் வெஸ்லின்னு சொல்லி ஒரு நபர் இந்த கிராமத்துக்கு வந்தாரு. அவர் வந்து பிரசங்கம் பண்ணிட்டு போன பின்பு இங்கு குடிக்கிறவங்க எல்லாரும் குடியை நிறுத்திட்டதுனால ஒயின் ஷாப் எல்லாமே மூடப்பட்டுருச்சு, அதனால இங்க மதுபான கடைகளே கிடையாது அப்படின்னு சொன்னாராம். பாருங்க, ஜான் வெஸ்லிக்குள்ள இருந்த அந்த பாரம், ஆத்துமாக்களுக்கான பாரம் மூலை முடுக்கெல்லாம் அவரை கொண்டு போச்சு. ஒவ்வொரு கிராமங்களுக்கும் போய் அவர் தேவனுடைய வார்த்தையை அறிவிச்சார். எந்த அளவுக்கு அவர் பயணம் பண்ணாரு பிரசங்கம் பண்றதுக்காக அப்படின்னா, இந்த உலகத்தை ரெண்டு முறை சுத்தினா எவ்வளவு தூரமோ அவ்வளவு தூரம் தன் வாழ்நாளெல்லாம் அவர் பிரயாணம் பண்ணி தேவனுடைய வார்த்தையை அறிவிச்சிருக்கிறார். அவர் ஆத்துமாக்களுக்காக கொண்டிருந்த பாரம் அவரை ஆங்காங்கே கொண்டு போய் சேர்த்தது. நாம என்ன செய்யறோம்? வீட்டுக்குள்ளேயே இருந்து ஜெபிக்கிறோம், இல்ல ஒரு கூட்டத்துக்கு போய் ஜெபிக்கிறோம். ஆனா நம்ம யாருமே நேர்ல போய் அவங்கள சந்திச்சு அவங்களுக்காக ஜெபிக்கிறதோ அவங்களுக்கு உபதேசம் பண்றதோ இல்லை, அவங்கள போய் விசாரிக்கிறது இல்லை, ஏன் அவங்களுடைய நிலைமை எப்படி இருக்கு. நம்ம ஜான் வெஸ்லியை போல நிறைய இடங்களுக்கு போகலைனாலும் நமக்கு பக்கத்துல இருக்கிற வீடுங்கள்ல, நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய வீடுங்களுக்கு போயிட்டு, நம்ம தெருவுல இருக்கக்கூடிய வீடுங்களுக்கு போயிட்டு அவங்கள விசாரிக்கலாம், அவங்களுக்காக ஜெபிக்கலாம், அவங்களுக்கு சாந்தமுள்ள ஆவியோட நம்ம உபதேசிக்கணும்னு வேதம் சொல்லுது. அப்படி அவங்கள போய் சந்திச்சு அவங்களுக்கு உபதேசம் பண்ணி அவங்க அந்த அடிமைத்தனத்திலிருந்து வெளியே வர்றதுக்கு நம்ம உதவி செய்யலாம். இப்படி ஒவ்வொருவரும் நம்ம யோசிச்சு ஒரு எளிமையான முறையில இதை துவக்குனா கூட கொஞ்ச நாட்கள்ல இல்ல சில மாதங்கள்லயோ வருஷங்கள்லயோ ஒயின் ஷாப் மூடுறதுக்கு நாம காரணமா இருப்போம். குடிக்கிறவங்க குடியை நிறுத்திட்டா ஒயின் ஷாப் தேவைப்படாது, தன்னால மூடிடுவாங்க. நம்மால கண்டிப்பா இதை செய்ய முடியும். ஆண்டவர் நம்ம கண்டிப்பா உதவி செய்வார். அன்பானவர்களே, நம்ம ஜெபிக்கிறதோட மாத்திரம் நிறுத்திடாம வெளியில போய் கொஞ்சம் நம்ம செயல்படணும். நமக்கு உண்மையான ஆத்தும பாரம் இருக்குமானா அது நம்மளை வெளியே கொண்டு போகும். அப்படிப்பட்ட ஆத்தும பாரத்தோட நேர்ல போய் நம்ம அவங்கள சந்திச்சு அவங்களுக்காக அவங்க ரட்சிக்கப்படும் படிக்கும், அந்த அடிமைத்தனத்திலிருந்து அவங்க விடுதலை ஆகும் படிக்கும் அவங்களுக்காக நம்ம பிரயாசப்படுவோம். God bless you.